நேற்றைய தினம் இந்தியாவினுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் மதிப்புக்குரிய அஜித் டோவால் அவர்களுக்கும் வடகிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற தமிழ் கட்சிகளுடைய பிரதிநிதிகளுக்கும் இடையிலே ஒரு சந்திப்பு ஒன்று நடைபெற்றிருந்தது. நேற்றைய தினம் 29ஆம் தேதி மாலை 7 மணி அளவில் ஆரம்பிக்கப்பட்ட சந்திப்பு இந்தியா இல்லத்திலே ஆரம்பிக்க அந்த சந்திப்பு 7 மணி அளவில் ஆரம்பித்து நடைபெற்றது. இந்த சந்திப்பிலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சார்பில் நானும் மற்றும் தமிழரசு கட்சி சார்பிலே பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்களும் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்களும் டெலோ சார்பில் செல்வம் அடைக்கலநாதன் அவர்களும் கலந்து கொண்டிருந்தார்கள். இந்த சந்திப்பில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சார்பாக வலியுறுத்தப்பட்ட விடயங்களை நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். இந்த சந்திப்பிலே நாங்கள் எங்களுடைய அரசியல் இயக்கம் சார்பாக எங்களுடைய நிலைப்பாடுகளை வலியுறுத்தும் எழுத்து மூலமான கடிதம் ஒன்றை அவரிடம் கையளிக்கப்பட்டது. அதனுடைய சாராம்சமாக இலங்கையிலே 75 வருடங்களாக நீடித்துக் கொண்டிருக்கின்ற இனப்பிரச்சினைக்கு காரணமாக மூல காரணமாக இருப்பது பெரும்பான்மையான சிங்களவர்களுடைய அதிகாரத்தை வழங்கியிருக்கிற ஒற்றையாட்சி அரசியலமைப்பு. இதுவே இந்த நாட்டினுடைய இன அழிப்புக்கும் இனங்களுக்கு இடையில் பகையை ஏற்படுத்துவதிலும் இந்த நாடு பொருளாதார வீழ்ச்சியை சந்திப்பதற்கும் மூல காரணமாக அமைந்திருப்பது. ஆகவே இந்த ஒற்றையாட்சி முறைமை ஒழிக்கப்பட்டு ஒரு சமஷ்டி அரசியலமைப்பு கொண்டு வரப்பட வேண்டும். தமிழர்களுடைய தமிழ் தேசம் அதனுடைய இறைமை மற்றும் தமிழ் மக்களுடைய சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான ஒரு சமஷ்டி தீர்வு எட்டப்பட வேண்டும். அத்தகைய தீர்வு ஒன்றை எட்டுவதற்கு இந்தியா எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும், இலங்கை மீது அழுத்தங்களை பிரயோகிக்க வேண்டும் என்பது ஒரு பிரதானமான எங்களுடைய கோரிக்கையாக இருந்தது. அதிலே குறிப்பாக நாங்கள் இன்னும் சில விடயங்களையும் சுட்டிக்காட்டியிருந்தோம். இனப்பிரச்சினைக்கு தீர்வு என்ற அடிப்படையிலே 87ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட 13ஆம் திருத்தச் சட்டமானது 36 ஆண்டுகளாக நடைமுறையில் உள்ளது. இலங்கையினுடைய உச்ச நீதிமன்றம் வழங்கியுள்ள 32 தீர்ப்புகளின் ஊடாக இலங்கையினுடைய அரச கட்டமைப்பு ஒட்டியாட்சியாக இருக்கும் வரைக்கும் அதனுடைய அதிகாரங்கள் அனைத்தும் கொழும்பை மையப்படுத்தியதாகவே இருக்கும், மாகாணங்களுக்கு எந்த விதமான அதிகாரங்களும் இல்லை என்பது திட்ட தெளிவாக கூறப்பட்டிருக்கிறது. ஆகவே 13ஆம் திருத்தச் சட்டம் தீர்வு அல்ல, தீர்வுக்கான தொடக்க புள்ளியும் அல்ல என்கின்ற விடயமும் ஆணித்தரமாக எங்களால் எடுத்துரைக்கப்பட்டது. அதே நேரத்திலே கடந்த 2015ஆம் ஆண்டு ஆட்சி பீடமேறிய நல்லாட்சி என்ற பேரிலே ஒரு ஆட்சியேறிய அந்த ரணில் மைத்திரி இனவாத அரசாங்கம், அந்த அரசாங்க கால பகுதியிலே 16ஆம் ஆண்டு மார்ச் மாதத்தில் இருந்து ஆரம்பிக்கப்பட்டு ஒரு புதிய அரசியல் யாப்பு வரைவு உருவாக்கம் நடைபெற்றிருந்தது. அது 19ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்திலே அது நிறைவடைந்திருக்கிறது. அந்த வரைவானது பௌத்தம் அரச மதம் என்பதை வலியுறுத்துவதாகவும் வடகிழக்கு இணக்க இணைப்பை கைவிட்டுள்ள அடிப்படையிலும் சமஷ்டியை கைவிட்டும் ஐக்கிய ராட்சி என்ற அடிப்படையிலும் அது தயாரிக்கப்பட்டிருக்கிறது. அது முன்னர் இருந்ததை விட மிக இறுக்கமான ஒரு ஒற்றையாட்சி கட்டமைப்பு. அதனையும் நாங்கள் நிராகரிக்கிறோம் என்கின்ற விடயமும் மிக தெளிவாக அங்கே என்னால் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, சுட்டிக்காட்டப்பட்டு ஆணைத்திரமாக அது வலியுறுத்தப்பட்டிருக்கின்றது. அத்தோடு எங்களுடைய கடிதத்திலே வந்து நாங்கள் பல விடயங்களை குறிப்பிட்டிருக்கிறோம். இன்னமொரு விடயத்தை நான் அவருடைய சந்திப்பிலே வலியுறுத்தி இருந்தேன். அந்த இந்திய மீனவர்களுடைய ரோலர் படகுகளுடைய அத்துமீறல்களால் எங்களுடைய மீனவர்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகின்றது. ஆகவே அதனை கட்டுப்படுத்துவதற்கு உடனடியாக இந்தியா நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கின்ற விடயத்தையும் நான் அந்த சந்திப்பிலே வலியுறுத்தி இருந்தேன். அத்தோடு அந்த கடிதத்திலே நாங்கள் மேலும் பல விடயங்களை நாங்கள் வலியுறுத்தி இருக்கிறோம். எங்கள் மீது புரியப்பட்ட இந்த இனப்படுகொலைக்கு ஒரு சர்வதேச குற்றவியல் நீதிமன்ற விசாரணை வேண்டும் என்பதனையும், இந்த பொறுப்புக்கூறல் விவகாரம் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்குள் கடந்த 12 ஆண்டுகளாக முடக்கப்பட்டிருக்கிறது. அதனை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்வதற்கு அல்லது சர்வதேச நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்வதற்கு இந்தியா முன்னின்று நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற விடயமும், மற்றும் வடக்கு கிழக்கிலே ஒரு விசேட அறிக்கையாளர் ஒருவரை ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவை ஐட்டம் 4 கீழே நியமிப்பதற்கு இந்தியா நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்கின்ற விடயமும் அதிலே வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களுடைய விடயத்தை தொடர்பாகவும் ஒரு சர்வதேச விசாரணை வேண்டும் என்பதும், கடந்த 15 ஆண்டுகளாக யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட வடக்கு கிழக்கு தமிழர் தாயகம் கடந்த 15 ஆண்டுகளாக அபிவிருத்தியிலே முற்றாக புறக்கணிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே வடக்கு கிழக்கை யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட ஒரு விசேடமான ஒரு பிராந்தியமாக பிரகடனம் செய்வதற்கும் அந்த பகுதியை அபிவிருத்தி செய்வதற்கான சர்வதேச நிதியுதவிகளை பெற்றுக்கொண்டு வருவதனை பெற்றுத் தருவதனை உறுதிப்படுத்துவதற்கும் இந்தியா நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கின்ற விடயமும் இதிலே ஆணித்தரமாக வந்து என்னால் அந்த கொடுக்கப்பட்ட அந்த கடிதத்திலே வந்து வலியுறுத்தப்பட்டிருக்கின்றது. அத்தோடு தேர்தலை நாங்கள் புறக்கணிக்கிறோம் என்கின்ற விடயமும் அவருடைய கவனத்துக்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. அந்த தேர்தலில் எங்களை பொறுத்தவரையிலே நாங்கள் இந்த 3 வேட்பாளர்களிடமும் நாங்கள் கடந்த 2022ஆம் ஆண்டிலிருந்து கூறி வருகின்றோம். ஒற்றையாட்சி அவர்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே வெளிப்படையாக சிங்கள மக்களுக்கும் பகிரங்கமாக தெரியக்கூடிய வகையில், ஒட்டுமொத்த நாட்டு மக்களுக்கும் தெரியக்கூடிய வகையிலே ஒட்டியாட்சி முறைமையை நீக்கி ஒரு சமஷ்டி அரசியலமைப்பை கொண்டு வருவதாக தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிடப்படும் பட்சத்தில் நாங்கள் இந்த புறக்கணிப்பென்ற நிலைப்பாட்டை மறுபரிசீலனை செய்ய முடியும் என்பதை நாங்கள் தெரிவித்திருக்கிறோம் என்பதனையும் நான் மிக தெளிவாக வந்து குறிப்பிட்டிருக்கின்றேன். அந்த சந்தர்ப்பத்திலே அவருடைய கருத்து என்பது புறக்கணிப்பு அல்லது இந்த பொது வேட்பாளர் என்பதனை விட வெற்றி பெறக்கூடிய ஒரு வேட்பாளரை நோக்கி எங்களுடைய வாக்குகளை, தமிழ் மக்களுடைய வாக்குகளை அடிப்படையாக கொண்டு அவர்களோடு அவர்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கி நாங்கள் அந்த ஆட்சி மூலமாக வந்து பெறக்கூடிய நன்மைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையிலே ஒரு ஜனநாயக ரீதியான அந்த முயற்சிகளை வந்து நாங்கள் செய்ய வேண்டும் என்ற கோணத்திலே வந்து அவருடைய கருத்துக்கள் அமைந்திருந்தது. இருந்தாலும் நாங்கள் மிகவும் அழுத்தம் திருத்தமாக வந்து நாங்கள் அவருக்கு நான் என்னுடைய கருத்தை நான் பதிவு செய்திருக்கிறேன். இந்த ஒட்டியாட்சி கட்டமைப்புக்குள்ளே இந்த தேர்தல்கள் மூலமாக அல்லது இந்த ஒட்டியாட்சிக்கு உட்பட்ட தீர்வு முயற்சிகள் மூலமாக ஒரு பொழுதும் வந்து எங்களுடைய உரிமைகளை உறுதிப்படுத்திக் கொள்ளவோ அல்லது இருக்கின்ற இருப்பை பாதுகாத்துக் கொள்ளவோ முடியாது என்பதில் நாங்கள் அனுபவ ரீதியாக நாங்கள் பட்டறிவினூடாக வந்து நாங்கள் தெளிவடைந்திருக்கிற நிலையிலே எங்களை பொறுத்தவரையில் நாங்கள் இந்த ஜனநாயகத்தை நாங்கள் மதிக்கிறோம். அந்த ஜனநாயக உரிமைகளின்படி புறக்கணிப்பு என்பதன் மூலமாக வந்து அவர்களுக்கு நாங்கள் ஒரு அழுத்தத்தை கொடுத்திருக்கிறோம். எங்களுடைய கோரிக்கைகளை நீங்கள் தேர்தல் விஞ்ஞாபனத்திலே கொண்டு வாருங்கள், ஒட்டியாட்சியை நீக்கி சமஷ்டி தீர்வை கொண்டு வருவதான ஒரு அறிவிப்பை தேர்தல் விஞ்ஞானத்தில் கொண்டு வாருங்கள் என்று நாங்கள் கோரிக்கைகளை முன்வைத்திருக்கிறோம். அது நடைபெறும் பட்சத்தில் நாங்கள் அதனை மறுபரிசீலனை செய்ய முடியும், புறக்கணிப்பை மறுபரிசீலனை செய்ய முடியும். இல்லை என்று சொன்னால் புறக்கணிப்பு என்பது தொடரும் என்கின்ற விடயம் தெளிவாக கூறப்பட்டிருக்கிறது. அத்தோடு ஒட்டியாட்சிக்கு உட்பட்ட எந்த ஒரு வடிவிலான தீர்வும் பயனற்றது, அது எங்களுக்கு தீர்வாக அமையாது என்கின்ற விடயமும் மிக ஆணித்தரமாகவும் அழுத்தம் திருத்தமாகவும் இந்தியாவுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் பெருமதிப்புக்குரிய அஜித் டோவால் ஐயா அவர்களுக்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சார்பாக நாங்கள் ஆணித்தரமாக நாங்கள் எடுத்து கூறியிருக்கிறோம்.
ஜனாதிபதி தேர்தல் நடைபெற இருக்கின்ற இந்த மிக நெருக்கமான காலத்தில் இந்திய பாதுகாப்புத்துறை ஆலோசகர் வந்து இந்த தமிழ் கட்சிகளை, குறிப்பாக வடக்கு கிழக்கில் உள்ள கட்சிகளை வந்து சந்தித்து வருகின்றார். தேர்தலிலே பொது வேட்பாளர் அல்லது எதிர்ப்பை வெளியிட வேண்டாம், யாராவது ஒருவருக்கு உங்களது வாக்கை அளியுங்கள் என்று சொல்லுகின்ற பட்சத்தில் இவரை யாராவது ஒரு ஆளை சுட்டிக்காட்டி இவருக்கு வாக்களியுங்கள் என்று கூறப்பட்டிருக்கின்றதா, இல்லை என்ன நோக்கத்தோடு இது கூறப்பட்டிருக்கின்றது?
நான் இருந்த அந்த சந்திப்பிலே வந்து குறிப்பிட்ட யாரையும் நோக்கி அந்த நபருக்கு ஆதரவு வழங்க வேண்டும் என்ற அடிப்படையில் கருத்துக்கள் முன்வைக்கப்படவில்லை. ஆனால் நாங்கள் வாக்குகளை பயன்படுத்த வேண்டும் என்ற கோணத்திலே வந்து அவருடைய கருத்துக்கள் அமைந்திருந்தது. ஆனால் நான் திட்டவட்டமாக வந்து நான் அவருக்கு கூறியிருக்கின்றேன், எங்களுடைய வாக்குகள் நாங்கள் அந்த வாக்குகளை வழங்க வேண்டும் என்ற ஒரு முடிவை நாங்கள் எடுக்க வேண்டுமாக இருந்தால் எங்களுடைய கோரிக்கைகள் ஒட்டியாட்சி முறைமை நீக்கப்பட்டு ஒரு சமஷ்டி அரசியலமைப்பு கொண்டு வரப்படும் என்ற விடயம் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் இந்த பிரதான மூன்று வேட்பாளர்களில் யார் ஒருவர் குறிப்பிடுகிறாரோ குறிப்பிட்டால் மட்டும்தான் எங்களுடைய முடிவு மறுபரிசீலனை செய்யப்படும். இல்லைன்னு சொல்லி சொன்னால் அந்த முடிவு மறுபரிசீலனை செய்யப்படாது என்கின்ற விடயம் மிக தெளிவாக வந்து எடுத்து கூறப்பட்டிருக்கின்றது.
இந்த தேர்தல் நிறைவு பெற்றது பிற்பாடு தமிழர்களுக்கான அரசியல் தீர்வு தொடர்பில் இந்தியா கரிசனை காட்டும் என்பது விதமாக ஏதாவது அவர் கூறியிருக்கிறாரா, பேசப்பட்டிருக்கிறதா என்ன?
இல்லை, அப்படி நான் உணரவில்லை, அப்படியான கருத்துக்கள் முன்வைக்கப்படவில்லை.
இது ஆனால் என்னை பொறுத்தவரையிலே இந்தியா கடந்த 87ஆம் ஆண்டிலிருந்து 13 ஒட்டியாட்சிக்குள் 13ஆம் திருத்த திட்டத்தை தமிழர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நிலைப்பாட்டிலே தான் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் கூட 13ஆம் மாகாண சபை தேர்தல் நடத்த வேண்டும் என்ற நிலைப்பாட்டை அழுத்துவதும் 13ஆம் திருத்த திட்டத்தின் அடிப்படையில் தீர்வுகளை வலியுறுத்துவதும் இந்தியாவினுடைய செயல்பாடாகத்தான் இருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் வெளி சர்வதேச விசாரணையை இல்லாமல் செய்து உள்ளக விசாரணைக்குள் முடக்குகின்ற செயல்பாடுகளில் தமிழ் கூட்டமைப்பு, தமிழரசு கட்சி, டெலோ, புளொட், EPRL போன்ற தரப்புகள், விக்னேஸ்வரன் போன்ற தரப்புகள் ஈடுபட்டு வருகின்றார்கள் என்று சொல்லி சொன்னால் அது முழுக்க முழுக்க இந்தியாவுடைய வழிகாட்டலிலே தான் அது நடைபெறுகின்றது. என்னை பொறுத்தவரையிலே இன்று பொது வேட்பாளரை வேண்டும் என்று சொல்லுகிற தரப்புகள் டெலோவின் செல்வம் அடைக்கலநாதனாக இருக்கலாம், அல்லது புளொட்டிலே சித்தார்த்தனாக இருக்கலாம், அல்லது தமிழ் மக்கள் கூட்டணியிலே விக்னேஸ்வரனாக இருக்கலாம், அல்லது பொது அமைப்புகள் சார்பாக கணேசலிங்கம் ஐயாவாக இருக்கலாம், ஜோதிலிங்கம் ஐயாவாக இருக்கலாம், அல்லது நிலாந்தன் ஐயாவாக இருக்கலாம். இவர்கள் எல்லோருமே வந்து இந்திய நலன் சார்ந்து செயல்படுகின்றவர்கள். வந்து இந்தியா ஒற்றையாட்சிக்குள் தீர்வை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிற பொழுது வந்து அந்த நிலைப்பாடுகளுக்கு பின்னால் மக்களை கொண்டு செல்லுகின்ற செயல்பாடுகளை அல்லது அவ்வாறு செல்லுகின்ற செயல்படுகின்ற பொழுது மக்கள் இந்த கட்சிகள் மீது அதிருப்தி அடைகின்ற பொழுது அந்த கட்சிகளை பாதுகாக்கின்ற செயல்பாடுகளை செய்கின்ற சிவில் தரப்புகளாகவும் தான் இருக்கின்றார்கள். தமிழ் மக்கள் வந்து எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் பேரம் பேசக்கூடாது, கண்ணை மூடிக்கொண்டு வந்து இந்தியா விரும்புகிற ஒருவரை ஆட்சிக்கு கொண்டு வருவதற்கு வாக்களிக்க வேண்டும் என்பது இந்தியாவினுடைய எதிர்பார்ப்பாகவும் இந்தியாவினுடைய முகவர்களாக செயல்படுகின்ற இந்த தரப்புகளுடைய நிலைப்பாடாகவும் இருந்து வருகின்றது. ஆகவே எங்களை பொறுத்தவரையிலே வந்து இந்தியா தானாக விரும்பி தமிழ் மக்களுக்கு இன்றைய சூழலில் இலங்கை முழுமையாக இந்தியாவின் காலடியில் விழுந்திருக்கிற நிலைமையிலே இந்தியாவினுடைய முழு நகர்வும் சிங்கள பௌத்த பெரும்பான்மை மக்களுடைய நம்பிக்கையை பெற்றுக் கொள்வதிலே மட்டும்தான் குறியாக இருக்கிறது. அத்தோடு தாங்கள் விரும்புகிற ஒருவரை அதிகாரத்துக்கு கொண்டு வருவதும் அவர்களுடைய குறியாக இருக்கிறது. அவர்கள் அதை நேரடியாக எங்களுக்கு சொல்லிக் கொள்ளாவிட்டாலும் கூட அவர்களுடைய சகல நடவடிக்கைகளையும் அவர்களோடு சேர்ந்து செயல்படுகிற தரப்புகளின் சகல நடவடிக்கைகளையும் நாங்கள் தொகுத்து பார்க்கிற பொழுது நாங்கள் அதனை தெளிவாக புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். 2009ஆம் ஆண்டு மே மாதம் 21ஆம் தேதி நடைபெற்ற சந்திப்பிலே அப்போதிருந்த தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் இந்தியாவினுடைய கரிசனை சீனா என்பதாக குறிப்பிட்டிருந்ததும் எல்லோருக்கும் தெரியும். தொடர்ந்து அவர்களுடைய பிரச்சினை என்பது சீனாவை கட்டுப்படுத்துவதாக மட்டும்தான் இருந்து வருகிறது. ஆகவே அவர்கள் சீனாவை கட்டுப்படுத்துகின்ற நோக்கத்தோடு வந்து தங்களுடைய நலன்களை பேணக்கூடிய ஒருவரை ஆட்சிக்கு கொண்டு வருவதற்கு முயற்சி செய்கின்றார்கள். இந்த இடத்திலே தமிழர்கள் தேர்தலை புறக்கணித்து ஒரு பேரம் பேசும் சக்தியாக உருவெடுத்து விடக்கூடாது என்பதற்காக இந்த பொது வேட்பாளரை நிறுத்தப்பட்டிருக்கிறது. இந்த பொது வேட்பாளரை நிறுத்தி இருக்கிறவர்கள் அனைவரும் இந்தியாவினுடைய முகவர்கள் என்பதை நான் தெளிவாக குறிப்பிடுகின்றேன்.